Welcome to Thulir IAS Academy. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSCல வந்து புதுசாக ஆனுவல் பிளானர் ரிவைஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ரிவைஸ்டு சிலபஸ் இப்போ விட்டுருக்காங்க. ரிவைஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ போஸ்ட் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸில் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. குரூப் 2 மெயின்ஸ்னா குரூப் 2 ஏல வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னன்னு போய் பார்ப்போம் வாங்க. So already group 1 group 4 notification விட்டாச்சு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டும் குரூப் 2 நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வரப்போகுது அப்படின்னா உங்களுக்கு ஜூன் 28ஆம் தேதி வரப்போகுது. ஜூன் 28ஆம் தேதி வரப்போகுது. ஓவரால் போஸ்ட் வந்து 2030 போஸ்ட், 2030 போஸ்ட் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க டென்டேட்டிவா. பட் வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஃபியூச்சர்ல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம் எப்போன்னா 28/9/2024. ஸோ செப்டம்பர் 28 எக்ஸாம். ஸோ பிளான் வந்து கிளியரா சொல்லிட்டாங்க. ஸோ இப்போதுல நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ குரூப் 2 preliminary exam பாருங்க. Group 2 and Group 2A preliminary exam same as usual. முன்ன எப்படி இருந்தோ general studies, aptitude and mental ability, language, general Tamil or general English same அப்படியே தான் இருக்கு. உங்களுக்கு இது ஜிஎஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட், மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்குது, சரிங்களா? இதுல எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. குரூப் 2 மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் தான் இருக்கு. குரூப் 2 மெயின்ஸ் சேம், எந்த சேஞ்சஸும் கிடையாது. அதே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு, அதே ஜெனரல் ஸ்டடிஸ் இருக்குது. ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, SSLC, general studies, degree standard, descriptive டைப்ல இருக்குது, சரிங்களா? ஸோ நான் இது தமிழ் எலிஜிபிலிட்டி குவாலிஃபையிங், ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங். இதுல சேஞ்சஸ் புதுசா என்ன கொண்டு வந்தாங்கன்னா குரூப் 2 நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் டெஸ்கிரிப்டிவ் டைப்ல இருக்கும், குவாலிஃபைங் மார்க்ஸ் தான், சரிங்களா? அது ஸ்கோரிங் கிடையாது. தென் வந்து புதுசா என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா general studies degree standard, reasoning and general intelligence SSLC standard, language Tamil, general Tamil or general English SSLC standard. இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ல கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அப்ஜெக்டிவ் டைப்ல கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ் உங்களுக்கு descriptive type, group 2 நான் இன்டர்வியூ போஸ்ட் கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப்ல கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ஸ்கோரிங் தான். தமிழ் எலிஜிபிலிட்டி வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ்ல இருக்குது, சரிங்களா? குவாலிஃபைங் மார்க் மட்டும் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் படிக்கிறவங்க தனியா படிக்கலாம், குரூப் 2 நான் இன்டர்வியூ போஸ்ட் படிக்கிறவங்க தனியா படிக்கலாம். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா படிங்க. ஸோ குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா name of the post list கொடுத்துருக்காங்க. மொத்தம் 14 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 14 போஸ்ட் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் சொல்லியிருக்காங்க. என்னன்னா assistant inspector labour department, assistant section officer சொல்லக்கூடிய ஏஎஸ்ஓ செக்ரட்டரியேட்ல பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, அதே மாதிரி ஏஎஸ்ஓ செக்ரட்டரியேட்ல லா டிபார்ட்மெண்ட்ல, தென் வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஓ செக்ரட்டரியேட்ல other than law and finance department, ASO TNPSCல டிசிடின்னு சொல்லக்கூடிய Deputy Commercial Tax Officer, Commercial Tax, Junior Employment Officer, Differently Able Person, Employment and ட்ரைனிங்ல, அடுத்து Junior Employment Officer, Non Differently Able Person, Employment and Training, Municipal Commissioner Grade 2, Municipal Administration, அப்புறம் Probation Officer, Prisons and Correctional Services, Special Assistant, Vigilance and Anti Corruption, Special Branch Assistant, Criminal Investigation, Special Branch Assistant, Greater Chennai Police, then Sub Registrar Grade 2, Registration Department. So மொத்தம் 14 post Group 2 interview post announce பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் கிளியராக தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ எது இன்டர்வியூ போஸ்ட், எது நான் இன்டர்வியூ போஸ்ட். ஸோ இன்டர்வியூ போஸ்ட் படிக்கிறவங்க படிக்கலாம், நான் இன்டர்வியூ போஸ்ட் படிக்கிறவங்க படிக்கலாம். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சியோட அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜூன் 28ஆம் தேதி எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. செப்டம்பர் 28ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுலேயே 90 டேஸ் டைம் கொடுத்துறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் தான் போயிட்டு இருக்கு. May, June, July, August, so September கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால ஃப்ரெஷர்ஸ் ஆகட்டும், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து அப்பீர் ஆகி இப்போ லாஸ்ட்டாக குரூப் 2ல கிடைக்காதவங்களுக்காகட்டும், இப்போ குரூப் 4 எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் குரூப் 4 மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மெயின்ஸ்ல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? டெஸ்கிரிப்டிவ் டைப்ல கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இப்போ இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? இதை ஒரு நல்ல வாய்ப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு உண்டான கிளாஸஸ் ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ சென்னை, சிவகாசி, கோவில்பட்டி 3 பிரான்ச்லையும் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ விருப்பமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக படிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்க. Thank you. நன்றி, வணக்கம்.